ஆ.
ஹலோ. ஹலோ.
ஆ, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சுவாச பயிற்சி பண்றீங்களா?
ஆ, பண்ண முடியலைங்க ஐயா. முன்ன பண்ண மாதிரி பண்ண முடியல.
சரி.
மூச்சு வா மூச்சு வாங்குது.
ஆ.
டயர்டாகுது பாடி.
ஆ. அந்த வாந்தி வந்துச்சுங்களா?
ஆ, குடிச்சிட்டேன் ஐயா. அந்த இது கடை தக்காளி கடைஞ்சி குடிச்சிட்டேன். ஒரு சுட்டாப்பழம் வச்சு.
ஆ.
ஆ, உள்ள இறக்கிட்டேன்.
ம்.
இது வரைக்கும் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மோஷன் வந்துடுச்சு.
சரி.
இன்னும் குடிச்சதுக்கப்புறம் எதுவும் வரல இன்னும்.
சரி.
ஒரு மூணு ட்ராப் கிட்ட யூரின் போச்சு அந்த மோஷன் போகிறப்போ.
சரி.
அவ்வளோதான், அதுவே டயர்ட் ஆயிடுச்சு பாடி.
சரி.
ஆ, அவ்வளோதான் ஐயா.
சரி, சரி, சரி. மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்கா?
ஆ, மூச்சு விடுறதுக்கு சிரமமா இல்லை.
சளியா?
லைட்டாக மூச்சு ஆ, சளி சளி கூட அந்த அளவுக்கு பெருசாக தெரிலைங்க ஐயா.
ஆ.
சும்மா லைட்டாக அந்த நெஞ்செரிச்சல் மாதிரி இருந்தது, அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
சரி. இப்ப வெளிக்கு போயிருக்குது கொஞ்சோன்னு மலம் போயிருக்குது, கொஞ்சோன்னு சிறுநீர் போயிருக்க முயற்சி பண்ணுது இல்லையா?
ஆமாங்க ஐயா.
இப்போ ஏதோ நடக்குது, சின்ன மாற்றம் நடக்குது. இப்போ இப்போ வந்து மூச்சு விடுவதற்கு இப்போ எப்படி இருக்கு? மூச்சு விடுவதற்கு சிரமமா இருக்குதா?
ஆமாம், லைட்டாக சிரமமாக இருக்கு.
ஆ.
ஆனால் ரொம்ப இல்லை.
ஆ.
லைட்டாக இருக்கு.
சரி, அப்போ சமமாக படுத்துங்க. அதாவது என்ன, சமமாக படுத்துக்குங்க. சமமாக ஆ தலைக்கு தலைகணி வச்சு படுத்து படு படுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. பண்ணி பாருங்க.
ஆ ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
பார்க்கலாம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். முதல்ல தக்காளி சாறு உள்ளே போயிடுச்சு, வெளிக்கு போயிருக்குது, கொஞ்சோன்னு சிறுநீர் போகிறதுக்கு முயற்சி பண்ணுது. மலம் வந்து போயிடுச்சு, ஏதோ மலம் போயிருக்கு இல்லையா? ம், கொஞ்சம் போயிடுச்சு. சரி.
ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க ஐயா. கொஞ்சம் கரும்பச்சை நிறத்தில்
ம். ம்.
கொஞ்சம் போயிடுச்சு பழம்.
அதான் நீ
சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வயிறு வலி, கொஞ்சம் தண்ணி நிறைய குடிச்சிட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா?
ம் ம்
அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி எடுத்துருக்கு போல் கொஞ்சம்.
அப்படியே விடுங்க. சாயங்காலம் ஆறு ஏழு மணி வரைக்கும் அப்படியே விடுங்க. பேசாம சம சம சமமாக படுத்துக்குங்க. ஆ சம தலைகாணி எல்லாம் படுத்து பாருங்க, என்ன பண்ணுதுன்னு பாருங்க.
ஆ, தலகாணி எடுத்துட்டேன் ஐயா.
ம். அந்த மூ தலகாணி எடுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ரெண்டு வித்தியாசத்தை கண்டுபிடிங்க.
ஆ சரிங்க ஐயா.
ம். பார்ப்போம், மறுபடியும் பார்ப்போம். மறுபடியும் ஒரு ஏழு மணிக்கு நான் கூப்பிட்றேன். ம். சரி.
ஆ சரிங்க. ஆ சரிங்க ஐயா.
இனி ஒன்றும் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க. நீ எதுவும் தேவையில்லை. ஆ சரி. ம்.
சரிங்க ஐயா.
சுவாச பயிற்சி கூட வேண்டாம், அமைதியை படுத்துங்க. சுவாச பயிற்சி கூட வேண்டாம், அப்புறம் நம்ம பண்ணிக்கலாம். சரியா? ம். சும்மா ஆம், அந்த லேசா லேசான பயிற்சி மட்டும் பண்ணி பாருங்க.
சரி.
ம். லேசான பயிற்சி மட்டும் என்ன சமதரையில் படுத்து லேசாக முடிச்ச அளவுக்கு லேசாக உள்ளே நிறுத்தி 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 பழகுங்க.
சரி. ஆ சரிங்க ஐயா.
அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ம். ம்.
சரிங்க ஐயா.
சரி சரி, நன்றி. ம்.
நன்றிங்க ஐயா.
எங்கே மூஞ்சி எங்கே இருட்டா இருக்கா? மின்சாரம் இல்லையா?
இல்லைங்க ஐயா, இருக்குங்க ஐயா. வெளிய தான் ஐயா படுத்துட்ருக்கேன்.
ம். சரி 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 சரி. ம். இந்த வீக்கம் இன்னும் வடியல, லேசாக மூஞ்சியில் வீக்கம் ஏறி இருக்கு. இந்த படுத்திருக்க நம்ம படுத்திருக்கனால கால் வீக்கம் எப்படி இருக்கு?
ஆமாங்க ஐயா.
அப்படியே தான் இருக்கு.
அப்படியே தான் இருக்குங்க ஐயா.
சரி சரி, பார்ப்போம். சரி சரி.